கொடுக்கிறார். இன்றைக்கு நீங்களும் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றும்படி அழைக்கப்படுறீங்க. பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, உத்தமமா பின்பற்றுங்க, ஆண்டவர் உத்தமமா பின்பற்றுங்க, இந்த உலகத்தை அல்ல. இன்னைக்கு ரொம்ப ஹானஸ்டா நம்ம உத்தமமா யாரை பின்பற்றுன்னு தெரியுமா? உலகத்தை, உறவுகளை சொல்றாங்க நிறைய பேர். Is my role model. யார் ரோல் மாடல் உங்களுக்கு? ஜீசஸ் ஒருத்தர் தான் ரோல் மாடலு. வேற யார் ரோல் மாடலாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? உத்தமமாய் அவரை பின்பற்றுகிறதை கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு உத்தமமா நம்ம உலகத்தை பின்பற்றிட்டு இருக்கிறோம். உலகத்தில் சொல்ற காரியத்தில் ரொம்ப உண்மையாக இருக்கிறோம். வேலை செய்கிற இடத்துல உண்மையாக இருக்கிறோம், படிக்கிற இடத்துல உண்மையாக இருக்கிறோம். உண்மை இல்லாத ஒரே இடம் எந்த இடம்? எந்த இடங்க? பாருங்க, ஐயா அழகாக சொல்கிறேன், சபையில் மட்டும்தான் ஐயா உண்மையாக இருக்க முடியல. உண்மையாக இருக்க வேண்டிய இடமே இதுதான். இங்கே உண்மையாக இருந்ததுன்னா எல்லாத்துலையும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உண்மையாக இருப்பீங்க. அல்லேலூயா. இங்கே உண்மையாக இல்லாமல் எல்லாத்துலேயும் உண்மையாக இருக்கிறீங்க, நீங்கள் நடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கெல்லாம் சாயம்லாம் பண்ணவும் வெளுத்துரும், நடிப்பெல்லாம் ஒரு நாளைக்கு வெளித்திரையாக்கப்படும். அதனால உங்களுடைய ஹேபிட்டாக, உங்களுடைய உங்களுடைய நேச்சரை எப்படி இருக்கணும்னா உத்தமமாக நடக்கிறது இருக்கணும். ஏன் உங்களால் அப்படி வாழ முடியாது? பொய் சொல்லாமல் உங்களால் வாழ முடியும், உண்மையை சாட்சியாக வாழ முடியும், நல்லதை மட்டும் சிந்தித்து வாழ முடியும், நன்மை செஞ்சு மட்டும் உங்களால் பழக முடியும். உத்தமமாய் கர்த்தருடைய வார்த்தை மட்டும், நான் பட்னியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தவறு நான் செய்ய மாட்டேன்றது தான் உத்தமம். அல்லேலூயா. பணத்தாசை காட்டுவான், பொருளாசை காட்டுவான், மயக்கத்தை கொண்டு வருவான், நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே கொண்டு வந்து போவான். இதெல்லாம் நம்மளுக்கு தானா? அப்படியே அன்னைக்கு பா கண்ணு பார்க்கணும், அப்படியே அப்படி இருக்கும் நிறைய பேருக்கு. அப்படியே வந்து போவோம், ஐயோ ஐயோ இதுவா, ஆமாம் சத்தியமாக எனக்கு தெரியாது அப்படின்றவாங்க. உலகத்தின் ஆசைன்றது அப்படித்தான், சும்மா மாயை, எல்லாம் மாயை. எல்லாத்தையும் அனுபவிச்ச ஆள் சொல்கிறார் பிரசங்கி, எல்லாத்தையும் அனுபவிச்சு பார்த்து சொல்கிறாரு, மாயை மாயை எல்லாம் மாயை, வானத்தின் கீழேயும் பூமிக்கு கீழேயும் நான் பார்க்குறது எல்லாம் மாயை. அவருடைய அன்பு மட்டும்தான் உண்மைன்றதை அவர் அவர் வந்து டெஸ்டிமனி சொல்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றும்படி அழைக்கப்படலை. அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களோட ஐக்கியமாக இருப்பார். ரெண்டாவது எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
என்னுடைய தாசனாகிய காலேப்
என்னுடைய தாசனாகிய காலேப்
வேற ஆவி உடையவனாய் இருக்கிறபடியால்
வேற ஆவி உடையவனாய் இருக்கிறபடியால்
உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினால்
உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடினாலும்
போய் வந்த தேசத்திலே
அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன்,
அவனை சேர பண்ணுவேன். அவன் சந்ததியார் கொள்ளுவார்கள்.
அவர் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீங்க வேறே ஆவி உடையவர்களாய் இருந்து கர்த்தருடைய காரியத்தை செய்யும் பொழுது அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய தலைமுறை, உங்களுடைய சந்ததிக்கும் கர்த்தர் அதை கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நமக்குள்ள வேற ஆவி இருக்கணும். உலகத்தில் இருக்கிறவர்களோடு கூட பிரிந்து உங்களுடைய செய்கைகள், உங்களுடைய செயல்கள் வேறே ஆவி அப்படின்றதுனா வித்தியாசமாய் பரிசுத்த ஆவி உள்ளவர்களாக இருக்கணும். கரெக்ட் தானே? வேறே ஆவின்றது நம்மளுக்கு நம்மளுக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கணுங்க. உங்கள் பேச்சில், நடக்கையில், உங்களுடைய செய்கையில், உங்களுடைய ஆக்டிடியூட் எல்லாத்துலேயுமே என்ன இருக்கணும்? ஒரு வித்தியாசம் இருந்தால் அவங்க உங்களை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க? இது கர்த்தருடைய பிள்ளை அப்படின்னு உங்களை குறித்து சாட்சி சொல்லுவாங்க. வேறே ஆவின்றது யாருக்கு? எல்லாரும் அந்த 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 டீமில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாப்பா மட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. இந்த டீமில் அந்த தம்பி மட்டும் பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருப்பான். படிக்கிற இடத்துல அப்படி சொல்லுவாங்க. உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறாங்களா? எல்லாத்த விட இந்த இந்த பொண்ணு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, அதோடைய செய்கை, அதோடைய நடக்க. யாரோ ஒருத்தர் லீட் பண்ணுறாரு, அவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. நல்ல குணம் இருக்கும், அன்பாக இருக்கும், எல்லாத்தையும் நேசிக்கும், எல்லாத்தையும் அரவணைக்கும், ரொம்ப கேர் பண்ணுவாங்க. வேறே ஆவி உடையவனாய் கேலப் இருந்ததுனால இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு நமக்கு நம்மளுக்கும் வேற ஆவி இருக்குது. வேறே ஆவி வேற வேற ஆவி நம்மளுக்குள்ள இருக்குது. அடிக்கடிக்கு வீட்டில் வந்து போதான், பல்ல கடிக்குதான், முடி இருக்குதான், சண்டை போடுதுங்க வீட்டில். வேற ஆவி அது. ஆண்டவர் சொல்கிற வேற ஆவி வேற, நீங்கள் சொல்கிற வேறே ஆவி உடையவராய் கேலேப் இருந்தார். அவருக்கு சுதந்திரமாய் கொடுக்கப்பட்டது, அவருடைய சந்ததியாருக்கும் போனது. நீங்க கர்த்தருக்குள்ள தூய ஆவியினால் நடத்தப்படும் பொழுது, தூய ஆவியினுடைய வழிநடத்தலின்படி நிற்கும் பொழுது, அதை செயல்படுத்தும் பொழுது அந்த ஆசீர்வாதம் உங்களை மாத்திரமல்ல, உங்களுடைய தலைமுறை, உங்களுடைய ஜென்ரேஷனுக்கும் கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. அவங்க உங்களை போலவே வேற ஆவி உடையவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். இன்னைக்கு நம்ம வேற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் உலகத்தில். ஆண்டவர் சொல்றபடி வாழ சொன்னா நம்மளும் ஒரு ஆசை தானே, பட்டாசு வெடிக்கணும்னு. வேறே ஆவி உடையவர்களா இருங்கள்னு கர்த்தர் சொல்றாரு. எங்க இருந்து வந்தாலும் அந்த புத்தி போக மாட்டுது இல்லை. பட்டாசு வெடிக்குதுன்னா தப்பாயா? தப்பு இல்லைங்க, ஆசை இருந்தால் வெடிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எதுக்கு வெடிக்க வேணான்றதுன்னா கைகி எதனா அடிபட்டுரும், இல்லை ஏதாவது பிரச்சனை ஆகிடும். பட்டாசுன்றது வந்து அப்படி, அதனால தான் அதை வெடிக்க வேணான்றாங்க. கிறிஸ்துவஸில் பட்டாசு வெடி, பைபிளில் பட்டாசு வெடி, வெடிக்காத, இது பற்றில எதுவும் சொல்லவே இல்லை. அவர் சொன்னதே எதுவுமே நீங்கள் செய்யலை. அவர் எவ்வளோ சொல்லிக்கிறாரு, அதையெல்லாம் விட்டுவிட்டு பட்டாசு இது பெரிய வாதமாக இப்போ பட்டாசு வெடிக்கணும் வெடிக்கூடாது ஒரு முக்கிய வாதமாக அது. பைபிள் எவ்வளோ இருக்குது, அதைப்படி எதுனா நடக்கிறீங்களா? அதைப்படி எதுவுமே நடக்கிறது கிடையாது. இப்போ பட்டாசு மட்டும் நான் விதி விலக்கா?
பண்டு போடுங்க, பண்டு போட்டு எல்லாம் துண்டு போட்டுக்கினாங்க. தங்கம் கொடுக்குறாங்க, வைரம் கொடுக்குறாங்கன்ட்டு பண்டு போட்டு போட்டு எல்லாம் தலையில் துண்டு போட்டுக்கின்னு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குது. வேற ஆவி அது. பட்டாசு வெடிக்கணுன்றது ஒரு ஆவி, பலகாரம் சாப்பிட்ணுன்றது ஒரு ஆவி. எல்லாரும் சாப்பிட்றது தானேங்க. சாப்பிட்றதுல போய் நான் கூட நல்லா சாப்பிடுவேன். அதை சோ முறுக்கு ஓட்ட விடலாம் இருந்தால் கூத்த அனுப்புங்க. பலகாரன்றது எல்லாம் சாப்பிட்றது பொதுவானது. பலகாரம் பொதுவு, எல்லாம் பொதுவு தான். நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வேற ஆவின்றது அங்கேயும் குப்பை இங்கேயும் குப்பை இருந்துச்சுன்னா அப்போ உனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் இல்லைன்றது தான் நான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் கிடையாது. எப்போ வேணால் வெடிக்கலாம் பட்டாசு, தீபாவளி வெடிக்கின்ற அவசியம் கிடையாது. ஆண்டு விழாவுக்கு வெடிக்கலாம், கிறிஸ்மஸ்க்கு வெடிக்கலாம், நியூ இயருக்கு எப்போ வேணால் வெடிக்கலாம். ஆனால் வந்து இப்போ குப்பை அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னா ஓ அவங்க கூட நம்ப ஆளுங்க தான். இப்போ என்ன நான் வித்தியாசத்தை காண்பிக்க உங்களால் வேறே ஆவின்றது கர்த்தருடைய வழிநடத்தல்ன்றதுனா அவர் விரும்பாத எதையும் நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன். அவருக்கு பிரியம், அவருக்கு சித்தமாக இருக்குது நான் செய்வேன். நம்ம என்னைக்கு அதை செஞ்சுக்கிறோம்? கேலப் செஞ்சாருங்க, அவன் தலைமுறையே ஆசீர்வாதமாக இருந்துச்சு. சின்ன வயசில் எங்கள் அம்மா ரொம்ப அடிப்பாங்க என்ன, பட்டாசு வெடிக்கணும்னு அவ்வளோ ஆசை. ஒரு துப்பாக்கி கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க எனக்கு. டொப்பு டொப்புன்னு வெடிக்கிறதுக்கு யாருன்னா வச்சுட்டு போட்டுருந்தாங்கன்னா எடுத்து கல் வச்சு நறுக்கின்னு இருப்பேன், டொப்பா டொப்பா டொப்பான்னு. வாங்கி தர மாட்டாங்க. ஒரு ஆசை குழந்தைங்களுக்கு பட்டாசு வெடிக்கணும் பட்டாசு வெடிக்கணும் எல்லாருக்கும் பாக்ஸ் பாக்ஸாக எங்கள் அம்மா கூட பண்டு போட்டு வாங்குவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒரு பித்தளை தவளை கொடுப்பாங்க, இந்த பலகாரெல்லாம் கொடுப்பாங்க, இந்த இதெல்லாம் இதெல்லாம் வச்சுக்கின்னு பட்டாசு மட்டும் தனியாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எங்கன்னா விற்றுருவாங்க. எவ்வளோ மனசு கஷ்டப்படும். அவ்வளோ பட்டாசு எடுத்து வந்து வைப்பாங்க. சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு, பட்டாசு வெடிக்க போகிறோம். நைட்டில் தூக்கமே வராது பாருங்க. காலைல வெடிப்பான்னுவாங்க, வெடிகாலமே குத்த அமிச்சிட்டு இருப்பாங்க. போய் ஊசி டப்பாஸ்லாம் வாங்கி வந்து வச்சுருப்பாங்க. எனக்கு எனக்கு ஆசையே அப்புறமா ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா பட்டாசு வெடிக்கணுன்ற எண்ணமே போயிடுச்சு. என்ன அது பட்டாசு பட்டாசுன்னு பட்டாசு எல்லாத்துக்கும் எல்லாம் இப்போ சாவலை வெடிக்கிறான், கட்சிக்காரர் வந்தால் வெடிக்கிறான், எல்லாத்துக்கும் தான் வெடிக்குது பட்டாசு. தீபாவளிக்குன்னு ஒரு பட்டாசு ஒரு வியாபாரம், பட்டாசுக்குன்னு ஒரு நாள், ஆ எல்லாத்துக்கும் ஒரு நாள் வச்சு அவங்கவுங்களுக்கு அது செலிப்ரேஷன், அவ்வளோதான். பட்டாசு வெடிக்கிறதுலாம் இருக்குது அப்படின்றது ஒரு எனக்குள்ள ஒரு நான் ஏற்றுக்கிட்டேன். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. என் ஃப்ரெண்டு என் அவங்க வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு ஒரு பாக்ஸை வாங்கி கொடுத்து விடுறான்னு என் ஃப்ரெண்டு ஸ்கூலில் கிளாஸ் வச்சுக்கிறாங்கம்மான்ட்டு போயிடுவேன் நான் பட்டாசு வெடிக்கிறதுக்கு. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் வெச்சுன்னு கெடுப்பேன் பட்டாசு. அவனுக்கு ஒரே சந்தோஷம், என் ஃப்ரெண்டு வந்து வெடிக்கிறான். அவங்க அம்மா பாருங்கள், எங்கள் அம்மா மாதிரி நினச்சிக்கோ நான், எனக்கு ஒரு பட்டாசு பாக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, இங்கேயே வச்சுட்டு போயிடுப்பா, அவங்க வீட்டில் வெடிக்க முடியாது. புரியல எனக்கு. ஏன் ஒரு காலகட்டத்தில் எனக்கு புரிஞ்சிச்சு, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த இந்த வருஷத்துக்கு வெடிக்கிறதுக்குன்னு வருஷம் ஃபுல்லாக சம்பாரித்து அதுக்குன்னு பண்டு போட்டு எல்லாம் குப்பையாக்குறதுக்கு ஒரு நாள் இருக்குதுல்ல. யோசிச்சு பாருங்கள். நைட்டெல்லாம் தூங்க முடியாது, டமா டுமா டமா டுமா அதெல்லாம் கிழியுது, ஹார்ட் அட்டாக் வந்துடும் புள்ளுக்குது. அதுவும் வெடிக்கிற வெடிங்க இப்போ ரொம்ப பவராக இருக்குது. பில்டிங் கில்டிங் இஞ்சிருமான அதிருதுங்க அப்படியே அந்த பில்டிங், எனக்கு பயமாகுது.
அலறி அலறி ஏஞ்சிக்கிறோம். இப்போ நான் நைட்டுக்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு இன்னும் தூங்க விட மாட்டாங்க. வேற ஆவின்றது உலகத்தில் இருக்கிற மற்றவர்களை விட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசத்தை காண்பித்து நல்ல நடைமுறையில் வாழ்வது தான் வேற ஆவி. பரிசுத்த ஆவியினுடைய வழிநடத்துதல் என்பது மனுஷர்களோடு சாராதது. நீங்க அவங்களோடு சார்ந்தபடி மனிதர்களோடு கூட நீங்க ஐக்கியப்பட்டு எல்லாவற்றிலும் உடன்பட்டு கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு வந்து வேற ஆவி இருக்குதுன்னு உங்களால் சொல்ல முடியும்? அப்போ காலேப் வேற ஆவி உடனே தான் உங்கள் தலைமுறை ஆசீர்வாதம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேற ஆவி இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக உங்கள் தலைமுறை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை. நீங்கள் வந்து பணம் பேர் புகழெல்லாம் சேர்த்து வச்சுட்டு போனீங்கன்னா பிள்ளைங்க அழிச்சிருவாங்க. ஆனால் அவங்க பிள்ளைகளுக்கு புண்ணியத்தையும் புகழையும் நற்பெயரையும் சந்தா சம்பாதிச்சு வச்சுட்டு போங்க, அது அழியாது. அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். வேறே ஆவி காலேப்புக்குள்ள இருந்ததுனால காலேப் கர்த்தரோடு ஐக்கியப்பட்டிருந்தார். கடைசியாக யோசுவா பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் ஆதியில் இருந்த பெலன் அப்படியே இருந்தது. ஆதியில் இருந்த பெலன் அப்படியே கேலேப்குள்ள இருந்ததுனால கர்த்தரோடு கேலேப் ஐக்கியப்பட்டிருந்தார். அப்போ ஆரம்ப நாட்களை, நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களில் இருந்த வைராக்கியம், துடிப்பு, கர்த்தருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ஆத்ம பாரம் ஆதியில இருந்தது போலவே இப்பவும் எனக்கு இருக்கணும். சொல்லுவாங்க. எபேசிய சபைக்கு சொல்லும்போது சொல்றாரு, ஒரு குறை இருக்குது. என்ன குறை? ஆதியில என் மேல் கொண்டிருந்த அன்பை விட்டா என்று விட்டுறக்கூடாதுங்க. ஆதியில இருந்த அன்பு என் எனக்குள்ள இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போ ரட்சிக்கப்பட்டனோ, சின்ன வயசுல இயேசுவை நல்லா அறிஞ்சுக்கணும், அன்னைக்கு புரிஞ்சுக்கணும் நல்லா, இப்படி தான் வாழணும். நம்மளுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கணுங்க. வாழ்க்கையில் ஒரு சில பிரின்சிபல் இருக்கணும். பிரின்சிபலே இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா எப்படி, நாங்கள் ஸ்கூலில் இருக்கிற பிரின்சிபல் தான் தெரியும் அப்படின்னாதீங்க. பிரின்சிபல் அப்படின்றது என்ன தெரியுங்களா? வாழ்க்கையில் ஒரு கோட்பாடுகள், ஒரு நடைமுறைக்கு நம்ம செயல்படுத்தக்கூடிய சில நமக்குன்னு ஒரு வரமுறைகள் இருக்கணும். இப்படி தான் வாழணும், இப்படி தான் பேசணும், நம்முடைய பேச்சு இவ்வளோ கனிவாக இருக்கணும், நம்முடைய நடக்க இவ்வளோ லிமிட்டுக்கு தான் இருக்கணுன்றதை நீங்கள் தீர்மானிக்கணும். கிறிஸ்துவ அனுபவம், கிறிஸ்துவ வாழ்க்கையின் அனுபவம்ன்றது தெரியுமா, வித்தியாசமானது தான். ஆதியில் இருந்த அன்பு, நான் இப்போ சொல்கிறேன், என்னைக்கு நான் ஆண்டவரை நல்லா அறிஞ்சுக்கிட்டேனோ அன்னையிலிருந்து அந்த வயது முதல்ல இன்னை வரைக்கும் அது பொங்கி ஊத்தின்னு தான் இருக்குது. இன்னும் அது சொல்லுவாங்கல்ல, ஜீவ ஊற்று மாதிரி. இன்னும் நான் அதான் அவர் பாடுவார், இன்னும் உம்மை அறியணுமே அப்படின்ற மாதிரி இன்னும் நான் இன்னும் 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 ஏதோ ஏதோ ஒரு இதுக்குள்ளே போகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் போகணும், இன்னும் கொஞ்சம் போகணும், அடுத்த லெவல் அடுத்து அப்படிதான் ஒரு ஆர்வம். ஆதியில் இருக்கிற அன்புன்றது அதுதாங்க. இப்போ பாதியில் வந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஆதியில் இருக்கிற அதே அன்பில் தான் உன் வாழ்நாள் முழுதும் அந்த அன்பை நீங்கள் பின்பற்றணும். கேலேப் அதை பின்பற்றுறதுனால தான் கர்த்தரோடு ஐக்கியப்பட்டிருந்தார். கர்த்தரோடு ஐக்கியப்படணும் அப்படின்னா உங்களுக்குள்ள பிகினிங்ல இருந்த அதே அன்பு, நீங்கள் ரட்சிக்கப்படும் போது, ஞானஸ்நானம் எடுக்கும் போது எந்த வைராக்கியத்தில் இயேசுவை ஏற்றுக்கிட்டீங்களோ அந்த வைராக்கியம் முடிவு பெறுத சாவர் வரைக்கும் இருக்கணும். அல்லேலூயா. இடையில மாற்றிக்க கூடாது. மனுஷனுக்காக, உறவுக்காக, சொந்த காய கொஞ்சம் ஐயா அப்படி போய் மாற்றிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் அப்படி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ பார்த்துட்டு வந்தாலும் மாற்றிட்டு வந்தாலும் எல்லாமே ஒன்று தான். வைராக்கியன்றது என்ன தெரியுமா? என் ஆண்டவருக்காக நான் நிற்கிறேன்றது ஒரு வைராக்கியம். ஆதியில இல்லை, அப்போ எப்படி இருந்தனோ அப்படியே தான். அவங்கள எப்போ நான் ரட்சிக்கப்படும் போது எப்படி பார்த்தனோ அப்படியே தாங்க இவங்களை பார்க்குறேன். அப்படியே இருக்கிறாங்க. அவங்க மாறவே இல்லைங்க. உங்கள் அன்பு மாறவே இல்லை, உங்கள் குணம் மாறவே இல்லை. பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் நெமிலிக்கு வந்தனா கூட சிஸ்டர் அப்போ எப்படி இருந்தாங்களோ அதே போல தான் சபையில் நல்லா விசுவாசமாக இருக்கிறாங்க. அது எப்போ அப்படின்ச்சோ எப்பவும் அப்படியே தான் இருக்குது அது அப்படின்றதுக்கும் அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருக்கிறாங்க அப்படின்ற வித்தியாசங்க தான் இல்லையா? அது மாறாது, அது அது எப்போ அப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கும் அவங்க எப்பவுமே ஆண்டவருக்குள்ள அப்படி தான் இருப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு டெஸ்டினேஷன் இதுதான் உங்கள்ன்றது அப்படி நீங்கள் அப்படி ஸ்டாண்டர்டாக நிற்கணும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்குறாரு. அதை விட்டு நம்ம மாறுறோம் அப்படின்னா, ஆதியிலிருந்த அன்பு நமக்கு இல்லை அப்படின்னா, நம்ம ஆண்டவர் கூட நமக்கு என்ன இல்லை? ஐக்கியம் இல்லை, ஃபெலோஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, ஐக்கியம் இல்லை. நான் ஆண்டவரோடு கூட ஐக்கியம் இருக்குன்னா முதலாவது காரியம் உத்தமமாய் பின்பற்றணும். ரெண்டாவது காரியம் வேறே ஆவி உடையவனாய் இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம் ஆதியில இருந்த அன்பு எப்பொழுதும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கர்த்தரோடு கூட எனக்கு என்ன இருக்கும்? ஐக்கியம் இருக்கும். யாருக்கெல்லாம் இதெல்லாம் இருக்குது? சத்தமாக சொல்லுங்க. அல்லேலூயா. நான் சொன்னதுக்காக சொல்றீங்களா இல்லை இதுக்காக சொல்றீங்களா? ஆமென். இது மூணு இருக்கணும். உத்தமமாக நடக்கணும், வேற ஆவி உடையவர்களாக இருக்கணும், ஆதியில் இருக்கிற அன்பை எப்பொழுதும் பெற்றிருக்கணும். அப்படி நீங்கள் இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைவான சந்தோஷத்தை உங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்கள் தலைமுறைக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பேர பிள்ளைகளுக்கு, உன் வாழ்நாள் முழுவதும் கர்த்தர் உன்னை அற்புதமாக நடத்துவார். எந்த குறைவும் இல்லாமல் நடத்துவார். இந்த வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். இப்போ ஒரு முறை சொல்லணும், நீங்கள் ஐக்கியப்பட்டிருக்கணும். எப்படி ஐக்கியப்பட்டிருக்கணும்னா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி எப்படி ஐக்கியப்பட்டிருக்கிறார்களோ, ஆதியிலிருந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்த வார்த்தை, தேவனாக இருந்த வார்த்தை, மூன்றும் வேறுபட்ட காரியமான ஒன்றாக இருக்கிறதை போல சரீரம் எப்படி வெவ்வேறு அவயங்களாக இருந்தாலும் ஒன்றாய் இருப்பது சரீரமாக இருக்கிறதோ, அதே போலதான் சபை என்பதும் ஆண்டவர் என்பதும் நமக்குள்ளாய் ஒன்றாக இருந்தால் தான் நம்ம ஆண்டவருடைய ஆலயமாக இருக்க முடியும். ஆண்டவர் எனக்குள்ள இல்லைன்னா ஆலயம் கிடையாது. இப்போ ஐக்கியப்படும்படி யார் ஐக்கியப்பட்டிருப்பாங்க அப்படின்னா, முதலாவது உத்தமமாய் பாரதி தவறு மீது எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, ஆதியில வார்த்தை இருந்ததா? ஆதியில் இருந்த அன்பு விட்டுறாதீங்கம்மா. நான் வந்த உலகத்துக்கு நான் யாரை நம்பி வந்தேனோ அவங்க என்ன ஏற்றுக்கொள்ளலைன்னு ஆண்டவர் சொல்கிறார் துக்கமாக. நீங்கள் அவரை ஏற்றுக்காமல் இருக்காதீங்க. உங்கள் இல்ல உங்கள் உள்ளத்திலையும் இல்லத்திலையும் ஆண்டவருக்கு இடம் கொடுங்க. கேலேப்பை போல சுதந்திரவாளியாய் கர்த்தர் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய தலைமுறைகளையும் எல்லைகளையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நம் யாவரும் எழுந்து நின்று.